Arunthathiyar சமூக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு arunthathiyar கூட்டமைப்பு தலைவர் ஐயா athiyaman தலைமையில் சென்னை மாபெரும் arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணி நடைபெற உள்ளது. arunthathiyar சமூக மக்கள் அணி அணியாக திரண்டு, அலையலையாக திரண்டு சென்னை திரளும் அளவு மக்களின் கோரிக்கையை, arunthathiyar சமூக மக்களின் உரிமையை வென்றெடுப்பதற்கு பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும். கொங்கு விடுதலை புலிகள் கட்சி சார்பாக ஏராளமான பொதுமக்களை அணிதிரட்டுவது மாத்திரமல்லாமல் இங்கிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொதுமக்கள் அனைவரும் ஒட்டுமொத்த கோரிக்கையான arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு குறித்து, அதற்கடுத்ததாக ஆதிதிராவிடர் நலத்துறை வாரிய பெயரை மாற்றிட, மேற்கு மண்டல பகுதிகளில் சட்டமன்ற, நாடாளுமன்ற, உள்ளாட்சி அமைப்புகளில் arunthathiyar சமூகத்திற்கு அரசியல் பிரதிநிதித்துவம் கோருவதற்காக, நமது அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக சென்னை நோக்கி அணியணியாய் திரண்டு arunthathiyar சமூக மக்களுடைய தலைகள் மட்டுமே சென்னை முழுக்க தெரிய வேண்டும் என்கிற அளவில் பெருமளவு arunthathiyar சமூக மக்கள் திரண்டு நமதுக்கான அடிப்படை உரிமை அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க ஐயா athiyaman அவர்கள் தலைமையில் களமாடுவோம். அனைவரும் வாருங்கள், பேரணியை வெற்றி பெறச் செய்வோம். arunthathiyar சமூக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கொங்கு விடுதலை புலிகள் கட்சி மாநில பொதுச்செயலாளர் விஸ்வநாதன், தமிழ்நாடு arunthathiyar கூட்டமைப்பு சார்பாக எதிர்வரும் arunthathiyar உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணிக்காக arunthathiyar சமூக மக்கள் பெருந்திரளாக பங்கேற்குமாறு பெத்த பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.